ஒமேகா, அவன் ஆத்யன் அந்தியன்.
ஹalleluya. சத்தமாய் ஹalleluya. ஆண்டவர் முதலும் முடிவுமாக இருக்கிறார். அவருக்கு துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. ஹalleluya. சத்தமா ஹalleluya. ஆண்டவரை பற்றி சொல்லுகிற நேரத்துல நம்முடைய இருதயம் என்ன செய்யணும்? நன்றியால பொங்கணும். எல்லாரையும் ஒவ்வொரு விதமாக என்ன செய்வார்கள்? வர்ணிப்பார்கள். இன்றைக்கு அநேக பேர் அநேக விதமாக வர்ணித்திருப்பார்கள். ஆனால் என்ன வர்ணித்தாலும் ஆண்டவரை என்ன செய்ய முடியாது? வர்ணிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர். ஹalleluya, ஹalleluya. அவ்வளவு அழகான தெய்வம் நமக்காக பாடுபட்டார். நமக்காக அவர் அந்த கேடு அடைந்தார். அப்படி என்று சொன்னால் அவருடைய மொத்த அழகும் என்ன செய்தது? உருகுலைந்து போனது. ஹalleluya, ஹalleluya. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லுகிறேனே, நீங்க ஒண்ணு சிந்தித்து பார்க்கணும். எத்தனை பேர் க வீட்டில் காய்கறி வெட்டுமோ கை கையில கத்தி கையில வெட்டி இருக்கு? கத்தியே பார்க்காதது மாதிரி பார்க்குறியே. யாருக்குமே வெட்ட இல்லையோ? அப்ப இங்க பார்த்து தான் இனி கேட்கணும் அடுத்து காய்கறி வெட்டுறது யாருன்னு. காய்கறி வெட்டுற நேரம் சுருக்குன்னு என்ன செய்யும்? ஒரு வெட்டு வெட்டம். வெட்டின பிறகு அது நல்ல வலிக்காம இருக்கும், அப்படிதானே? எப்படி வலிக்கும்? சிலவர்கள் சாப்பிடும்போது இந்த விரல் இப்படியே நீட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பேண்டேஜ் என்னெல்லாம் போடுவார்களோ எல்லாம் என்ன செய்வார்கள்? போடுவார்கள். ஒரு காலில் ஒரு சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போ இந்த படி ஏதாவது தட்டி ஒரு சின்ன தோல் உறிஞ்சா போதும், அதுக்கு ஒரு கெட்டு போட்டு நட.